தமிழ்நாட்டை பொறுத்தவரை இரண்டு மூன்று விஷயத்துல நாம பின்தங்கி இருக்கோம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா, ஒரு வெளிநாட்டு நிறுவனம் தமிழகத்திற்குள்ள வரணும் அப்படின்னா அவங்க ரெண்டு மூணு விஷயத்தை எதிர்பார்க்கறாங்க. ஒன்னு ஸ்டேபிள் லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு ஸ்டேபிளா இருக்கணும். இரண்டாவது ஒரு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸ், எந்த விதமான பவர் சென்டர் இல்லாம வேலை நடக்கணும். ஒரு முதலமைச்சருடைய மருமகனை போய் பாருங்க, ஆடிட்டரை போய் பாருங்க, அண்ணா நகர் போங்க, அப்படிலாம் இல்லாம ஒரு அதிகாரியை பார்த்து வேலை நடக்கணும். தமிழகத்துல இல்ல. மூன்றாவது கல்வி, கல்வி மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாய்மெண்ட், எம்ப்ளாயபிலிட்டி, இந்த இரண்டும் வந்து நல்ல ஒரு அளவுகோல்ல இருக்கணும். இன்னைக்கு தமிழகத்தில் உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் இந்த ஸ்கில் ஃபேக்டர் அப்படிங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா கல்வியினுடைய திறன் குறைய ஆரம்பிச்சிருக்கு, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய எம்ப்ளாயபிலிட்டி குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எத்தனையோ சாஃப்ட்வேர் இன்ஜினியர் பெங்களூருக்கு போறாங்க. என் கோயம்புத்தூர் உதாரணமா எடுத்துக்க, இவ்வளவு பிரஷர் போடுறீங்க, ட்ரெயின் கோயம்புத்தூருக்கு வரணும், பெங்களூர்ல இருந்து ட்ரெயின் வரணும், நியாயமான பிரஷர் தான். காரணம், அத்தனை நபர்கள் கோயம்புத்தூரை சார்ந்தவர்கள் பெங்களூர்ல சாஃப்ட்வேர் இன்ஜினியர் இருக்கிறனால நமக்கு ட்ரெயின் நேரடியா தேவைப்படுது. ஒன்று இல்ல, இரண்டு இல்ல, 6 ட்ரெயின் வந்தாலும் பத்தாது. காரணம், தமிழகத்தை சார்ந்த எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு ஹைதராபாத்ல, கோயம்புத்தூர்ல, குர்கான்ல, பூனேல போயெல்லாம் வேலை பார்க்கறாங்க. ஆனால் தமிழகத்தை பொறுத்தவரை அரசு இங்கே கவனம் செலுத்தணும், இங்கே கவனம் செலுத்த மாட்டாங்க. நான் முதல்வன் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன, எத்தனை பணம் போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர்த்த ட்ரெயின் பண்ணிருக்காங்க, எத்தனை பேர்த்துக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு யாருக்கும் தெரியாது. எத்தனை பேர்த்துக்கு ஸ்கில்லபிலிட்டி உருவாக்கியிருக்காங்க தெரியாது. பிரதம மந்திரியினுடைய திட்டம் இருக்கு, கௌஷல் ஒரு யோஜனா இருக்கு, குறிப்பாக இந்த செயல்திறன் மூலமாக திறன் மேம்பாடு திட்டம். அது தமிழகத்திற்கு கொடுத்தும் கூட மாநில அரசு இதை முழுமையா பயன்படுத்தியிருக்காங்களா? அதனால இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் தமிழகம் பின்தங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பெங்களூரோ ஹைதராபாத்தோ, அது சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்த பிறகு ஆந்திர பிரதேசோ, குறிப்பாக குர்கானோ, ஹரியானாவோ, மகாராஷ்டிராவோ, இவர்கள்லாம் முன்னணியில போக ஆரம்பிக்குது. தமிழகத்தை பொறுத்தவரை நாம டீசலரேட் ஆக ஆரம்பித்திருப்பதுதான் உண்மை. பல காரணங்கள், அதில் நிச்சயமாக போதை கலாச்சாரமும் ஒரு காரணம்.